குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஜூன் மாதம் கும்பராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்கு அப்படின்னா அது எப்படி பாசிட்டிவா மாத்திக்கிறது, அதுக்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் இந்த பதிவில் தெளிவாக பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் கும்பராசிக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்குள்ளேயே சனி பகவான் ஜென்மச்சனி அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. ராசிக்கு இரண்டாம் இடத்துல ராகுவும் சந்திரனும் இணைவு. ராசிக்கு மூன்றாம் இடத்துல உங்களுடைய மூன்றாம் அதிபதியான செவ்வாய் ஆட்சி பலத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழல். இந்த மாதம் முழுக்க அவர் பலமாக தான் இருக்க போறார். ராசிக்கு நான்காம் இடத்துல புதன், சூரியன், சுக்கிரன், குரு ஆகிய நான்கு கிரகங்களினுடைய அமர்வு இருக்குது. ராசிக்கு எட்டாம் இடத்துல கேது பகவான். ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில தான் இந்த மாதமானது பிறக்குது. மேலும் இந்த மாதத்துல என்னென்ன விஷயங்களை நம்ம பார்க்க போறோம், என்னென்ன மாதிரியான பலன்கள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா நிறைய டாபிக் வைஸ் பார்த்துருவோம். என்னென்ன டாபிக் அப்படின்னா, சுயதொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்க போகுது, வேலை வாய்ப்பு எப்படி இருக்க போகுது, வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்க போகுது, ஆரோக்கியம், படிப்பு, வருமானம், சேமிப்பு, குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, காதல் சம்பந்தமான விஷயங்கள், வீடு, வண்டி, வாகனம், சொத்து சம்பந்தமான விஷயங்கள், பெற்றோர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற எல்லா விதமான விஷயங்களையும் இதுல பார்த்துருவோம். முதல்ல சுய தொழில் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்துருவோம். சுயதொழில் அப்படின்னு சொல்லும் போதே பத்தாம் இடம், உங்க ராசிக்கு பத்தாம் அதிபதி தான் உங்களுடைய சுய தொழிலை சொல்லக்கூடிய கிரகமா வர்றாரு. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு பத்தாம் இடம் அப்படிங்கிறது விருச்சிக ராசியா வந்துடுது. அதன் அதிபதி செவ்வாய். இந்த மாதம் ஒன்றாம் தேதி, ஜூன் மாசம் ஒன்னாம் தேதி உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான சாரி உங்க ராசிக்கு இரண்டாம் இடமான மீன ராசியிலிருந்து உங்க ராசிக்கு மூன்றாம் இடமான மேச ராசிக்குள்ள செவ்வாய் பெயர்ச்சி ஆயிடுவார். இதற்கு முன்பு உங்களுடைய பத்தாம் அதிபதி சனியை கடந்து ராகுவை கடந்து படாத பாடுபட்டுட்டார். தொழிலில் அவ்வளவு டென்ஷன், ப்ரெஷர் எல்லாமே பார்த்துருப்பீங்க. போதாக்குறைக்கு ஜென்மச்சனி வேற, சொல்லவே வேண்டாம். அவ்வளவு சிரமங்கள் இருந்துட்டு தான் இருந்திருக்கும். ரொம்ப ரொம்ப டார்ச்சர் அனுபவிச்சிருப்பீங்க கடந்த கால காலங்களில். ஜூன் ஒன்னாம் தேதியிலிருந்து அது நிவர்த்தி ஆக போகுது. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதி உங்க ராசிக்கு மூன்றாம் பாவத்துல போய் அமரக்கூடிய ஒரு சூழல். மூன்றாம் பாவத்தில் அந்த செவ்வாய் பலம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு. தொழில் வேலை சம்பந்தமான விஷயங்கள்ல எந்த விதமான தடைகள் இருந்தாலும் அதை அத்தனையும் உங்களுடைய சுய முயற்சியால், உங்களுடைய தைரியத்தால் தகர்த்தெறியக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் பார்க்கப்படுகிறது. ரொம்ப தைரியமா, ரொம்ப பிரேவா ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க அப்ரோச் பண்ணுவீங்க. கண்டிப்பா தொழில்ல இதுவரைக்கும் இருந்த கஷ்டம் இனிமேல் இல்லை. ரொம்ப ரிலாக்ஸ்டா ஃப்ரீயா வேலை செய்யக்கூடிய, தொழில் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு வந்துருச்சு. இது வரைக்கும் இழந்த விஷயங்களை உங்களுடைய சுய முயற்சியினால மீண்டும் அதை சம்பாதித்துக் கொள்ளக்கூடிய ஒரு சூழலை அமைச்சுக்குவீங்க. பாருங்க, தொழில் சார்ந்த தேவையான உதவிகள் தேவையான நேரத்தில் சரியான சூழல்ல உங்களுக்கு கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. சில நபர்களுக்கு சுய தொழில சின்ன சின்ன மாற்றங்களை செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும். அந்த மாற்றம் உங்களுக்கு கட்டாயமான வளர்ச்சியை தரக்கூடிய மாற்றமாக இருக்கும். அதுவே பிளான் பண்ணி தான் செய்வீங்க. பிளான் பண்ணி தான் அதை செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. கட்டாயமாக அந்த மாற்றம் உங்களுக்கு நல்ல மாற்றமாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ரொம்ப ரொம்ப அற்புதமான விஷயங்கள் தொழில் சார்ந்த விஷயங்கள் நடக்க போகுது. என்ன இங்க ஒரு சின்ன நெகட்டிவ் என்னன்னா, செவ்வாயினுடைய எட்டாம் பார்வை உங்க ராசிக்கு பத்தாம் இடத்திற்கு இருக்குது. உங்களுடைய ராசி ராசிக்கு பத்தாம் அதிபதி பத்தாம் இடத்தையே பார்வை செய்யறது அப்படிங்கிறது நல்ல விஷயம்தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா இந்த செவ்வாய் பத்தாம் இடத்தை பார்க்கும்போது தொழில் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் அவசரப்பட்டு சில முடிவுகளை எடுத்துருவீங்க. அதை மட்டும் தவிர்த்துக்கிறது நல்லது. கூடவே உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தை சூரியன், புதன், சுக்கிரன், குரு ஆகிய நான்கு கிரகங்களுடைய பார்வை கிடைக்குது. மே ஒன்னாம் தேதி குரு பயிற்சியாகி நாலாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்தை பார்க்கிறார். அது ஒரு நல்ல விஷயம். கூடவே ராசிக்கு நான்காம் அதிபதியான சுக்கிரனும் பலம் பெற்று பார்க்கிறார். ராசிக்கு ஐந்தாம் அதிபதியான புதனும் அங்க பலம் பெற்று பார்க்கிறார். அப்போ புதன் சுக்கிரன் இணைவு ராசிக்கு பத்தாம் இடத்திற்கு கிடைக்கும் போது, செவ்வாயினுடைய பார்வையும் கிடைக்கும் போது தொழில்ல அமோகமான வெற்றி. என்னென்னவெல்லாம் பிளான் பண்றீங்களோ அதையெல்லாம் செய்துக்கிடுவீங்க. தொழில்ல தனியா துண்டா தெரியறதுக்கு உண்டான ஒரு வேலை உங்களிடம் அந்த வித்தை வெளிப்படக்கூடிய ஒரு அமைப்பா இருக்குது. மேலதிக மேல இருக்கக்கூடிய நபர்கள், தொழில் சார்ந்த விஷயங்களை உங்களுக்கு மேலே மேனேஜ் பண்ணக்கூடிய நபர்களோ, இல்லை உங்க அமைப்புகள் இருக்கக்கூடிய உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய நபர்களுடைய பழக்க வழக்கங்கள், நட்புகள் கிடைக்கும். அதன் மூலமாகவும் உங்களுடைய தொழில் முன்னேற்றத்தை இந்த மாதம் பார்க்க முடியும். உங்களால பக்காவா யோசனை பண்ணி செயல்படுவீங்க. முதல் பதினைந்து நாட்கள் அவ்வளவு நற் நற்பலன்கள் தரக்கூடிய ஒரு அமைப்பா இருக்குது தொழில் சார்ந்த விஷயங்கள்ல. அடுத்ததான் வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். பாருங்க, வேலை அப்படின்னு சொல்லும்போது ஆறாம் பாவம். இந்த ஆறாம் பாவம் அப்படிங்கிறது கடகராசியா வந்துடுது. அதன் அதிபதி சந்திர பகவானா வந்துடுறாரு. இந்த மாத துவக்கத்துல அந்த சந்திரன் ராகு கூட இருக்கார். இப்ப இந்த மாதத்துல பாருங்க, வேலையில கொஞ்சம் சுணக்கம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. நம்ம ஒரு விஷயத்த பிளான் பண்ணுவோம், அது ஒரு விஷயமா நடந்துட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு முரண்பாடுகள் நிறைந்த மாதமாக இருக்குது வேலையில. இருந்தாலும் இருந்தாலும் அந்த செவ்வாயினுடைய பார்வை உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு இருக்குது. எதிர்ப்புகளை ஜெயிக்கக்கூடிய ஒரு மாதம் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு. இங்கே அந்த தைரியமும் தன்னம்பிக்கையும் செவ்வாயினுடைய பார்வை உங்களுக்கு கொடுத்துருது. வேலையில எவ்வளவு ஒர்க்லோடு வந்தாலும் சரி அழகா சமாளிச்சிடுவீங்க. ஆக்சிலேஷன் இல்லாம, அதாவது வந்து இதை செய்யலாம் அதை செய்யலாம் இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம்ங்கிற ஒரு குழப்பமான மனநிலைமை இல்லாம தெளிவா தீர்க்கமா எப்படி செஞ்சாலும் நம்ம தான் செய்ய போறோம், வர்றது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தைரியத்தோட செயல்படக்கூடிய ஒரு அமைப்பா இருக்குது. அந்த தைரியம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையுமே நீக்கும், அனைத்தையுமே நீக்கும். வேலையில எவ்வளவு தொந்தரவுகள் வந்தாலும் எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு அமைப்பு தான். கவலைப்பட வேண்டாம். என்ன சின்ன சின்ன அலைச்சல்கள் இருக்கும் வேலையில, வெளியில போக வர அப்படிக்க அலைச்சல் இருந்துகிட்டே இருக்கும். ஒன்றுக்கு மேலே ஒன்று ஒர்க்கும் வந்துக்கிட்டே இருக்கும், ஒர்க் லோடு அதிகமாகிட்டே இருக்கும். ஸோ அதை ஒன்று மட்டும்தான் நெகட்டிவ். மற்றபடி எவ்வளவு ஒர்க் லோடு இருந்தாலும் அதெல்லாம் சமாளிக்க முடியும் உங்களால். அதெல்லாம் பீஸ்ஃபுல்லாக அதை ஹேண்டில் பண்ணிடுவீங்க, எந்த தொந்தரவுகளும் இல்லை. ஆரோக்கியம் அமைப்பு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, நான்காம் இடத்துக்கு குரு வந்தாச்சு. ரெண்டு பதினொன்றுக்கு அதிபதி குரு நான்காம் இடத்துக்கு வந்தாச்சு. இதுவே உங்களுக்கு ஆரோக்கியமான ஒரு சூழலை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அப்போ இதற்கு முன்பு இருந்து வந்த உடல் தொந்தரவுகள் எல்லாமே படிப்படியாக குறையிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. கண்டிப்பா படிப்படியாக அது குறையும். உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது மேம்படக்கூடிய அமைப்பு. குறிப்பிட்டு சொல்ல போனா இந்த மாதம் பனிரெண்டாம் தேதி வரைக்கும் உங்களுடைய நான்காம் அதிபதி நான்காம் பாவத்துல பலமா இருக்கிறார். நாலாம் பாவத்துல ராசி பலமாகிறார், கூடவே திக்பலம் அடைகிறார். நாலாம் இடத்துல நான்காம் அதிபதி இருக்கிறது அப்படிங்கிறது நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு சூழல்ல உங்களை உட்கார வைக்கும். உடல்ல இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியா தீரும். ஆனா அந்த பன்னெண்டாம் தேதிக்கு மேல அப்போ கொஞ்சம் கஷ்டமா சார் அப்படின்னா, பன்னெண்டாம் தேதிக்கு மேல அந்த சுக்கிர பகவான் ஐந்தாம் இடத்துக்கு தான் போறார். அங்க புதனும் பலம் அடையக்கூடிய ஒரு சூழல் தான் சொல்லுது. அங்கேயும் சுக்கிரன் பலமாக தான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த மாதம் முழுக்க உடல் தொந்தரவுகள் பெருசாக உங்களுக்கு வராது. அது மீறி வந்தாலும் அது பெரிய லெவல்ல உங்களை பாதிக்காது. ஃப்ரீயா இருப்பீங்க. ஆல்ரெடி இருந்து வந்த பிரச்சனைகளுமே படிப்படியாக குறையிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பை சொல்லுது. இது ஒரு நல்ல விஷயம்தான். படிக்கக்கூடிய குழந்தைகள் எப்படி இருக்குது, படிப்பு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, அந்த கேஜியிலிருந்து ஒரு ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ இந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய குழந்தைகள் கண்டிப்பாக கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். அடுத்தடுத்து என்ன சூஸ் பண்ணணும், எப்படி எந்த ஸ்கூலை ஸ்கூலில் ஜாயின் பண்ணணும் இப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் எல்லாமே நம்ம கரெக்டாக பார்த்து ஒரு நம் நம்மளுக்கு தெரியல அப்படின்னா தெரிஞ்ச நபர்கள்கிட்ட கேட்டு அனலைஸ் பண்ணி போகிறது நல்லது. சுய முடிவுகளை தவிர்க்க வேண்டிய ஒரு அமைப்பு. படிப்புமே கொஞ்சம் மந்தமாக உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. ஆனால் மேற்கல்வி படிக்கக்கூடிய நபர்கள், ஒரு யூஜி படிக்கிறாங்க, ஒரு பிஜி படிக்கிறாங்க, இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கிறவங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது. அதில் எந்த மாற்றமும் இல்லை, நல்லா இருக்க போது. உங்களுக்கு தேவையான கைடன்ஸ் இயல்பாகவே உங்களுக்கு கிடைச்சிடும். என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுங்கிறது இயல்பாகவே உங்களுக்கு தெரியும். அதை சரியாக செயல்படுத்தினா மட்டும் போதுமானது. கண்டிப்பாக சரியாக செயல்படுத்திடுவீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த விஷயங்கள்ல பிரச்சனைகள் கிடையாது. படிப்புலையும் இருந்து வந்த தடைகள் நீங்கக்கூடிய ஒரு மாதமாகத்தான் பார்க்கப்படுகிறது. நல்ல மாதமே படிப்பு சம்பந்தமான விஷயங்களுக்கு. திருமணம், திருமண வாழ்க்கை எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ஏழாம் அதிபதி சூரியன் நான்காம் பாவத்தில் இருக்கார் முதல் பதினைந்து நாட்களுக்கு. அதன் பின்பு ஐந்தாம் பாவத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். முதல் பாஞ்சு நாளைக்கு நாலாம் பாவத்துல சூரியன் இருக்குது. இந்த நாலாம் பாவத்துல சூரியன் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளை, கருத்து மோதல்களை தர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது.
இது என்ன அமைப்புகள் அப்படின்னு சொன்னா ஓவர் பொசசிவ்னஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா? இது என்னோடது, யாரும் உங்ககிட்ட பேசக்கூடாது, பார்க்கக்கூடாது, இந்த மாதிரியான ஒரு பொசசிவ்னஸ் இருக்கு இல்லையா, அது அதிகமாக வெளிப்படும். அதனால தான் சண்டை வரும். சரிங்களா? அப்போ வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்க மேலே இருக்கக்கூடிய அன்பு, பாசம், உரிமையில தான் சண்டை வருது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டா இது பெரிய விஷயமா உங்களுக்கு தெரியாது, கடந்து வந்துடலாம். அதை எப்போ உணர்வீங்க அப்படின்னா ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே உங்களுடைய ஏழாம் அதிபதி ஐந்தாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். அங்கே ஆல்ரெடி ஐந்தாம் பாவ அதிபதியும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இது வந்து என்னன்னா கணவன் மனைவிக்குள்ள நல்லது ஒரு அந்யோன்யத்தை உருவாக்கிடும். முன்னாடி நடந்ததெல்லாம் இதற்காகத்தான், இந்த பாசத்துக்காகத்தான், இந்த நேசத்துக்காகத்தான், இந்த அன்புக்காகத்தான் அப்படிங்கிறது புரிய வைக்கும். அப்போ முதல் பதினஞ்சு நாட்கள் கொஞ்சம் அனுசரித்து போகணும். ரெண்டாவது பதினஞ்சு நாட்கள் ஏன் அப்படிலாம் நடந்துட்டாங்க அப்படின்னு ரெண்டு பேர்த்துக்கும் நல்ல புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. நீங்க மனசு விட்டு பேசுவீங்க உங்க வாழ்க்கை துணைகிட்ட. என்ன இருக்கோ உள்ள ஓப்பன் ஹார்ட்டடா உங்க மனசுக்குள்ள என்ன இருக்கோ அதெல்லாமே விலாவரியா பேசக்கூடிய ஒரு மாதமாக பார்க்கப்படுகிறது. மாத இறுதியில் இதெல்லாம் நடக்கும். அடுத்ததா சேமிப்பு அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, கண்டிப்பா இரண்டாம் இடத்துல ராகு இருக்கிற வரைக்கும் உங்களால பெருசா சேமிக்க முடியாது. செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான், சேமிப்பு குறையக்கூடிய ஒரு அமைப்பு தான். முடிஞ்ச அளவுக்கு தேவையில்லாத வார்த்தைகளை, தேவையில்லாத கமிட்மெண்ட்டை யாருக்கும் கொடுக்காதீங்க. நான் அதை பண்ணிடுறேன், இதை பண்ணிடுறேன் அப்படி இப்படிங்கிற கமிட்மெண்ட் கொடுக்காதீங்க. அந்த கமிட்மெண்ட் கொடுத்தா கண்டிப்பாக அதை நிறைவேற்ற முடியாமல் போயிடும். இன்னும் ஒரு வருஷ காலங்களுக்கே அப்படிதான் இருக்குது. ஸோ சிம்பிளாக கமிட்மெண்ட் கொடுக்காதீங்க. உங்களால் என்ன முடியுமோ அதை பண்ணிடுங்க சொல்லாமையே. சேமிப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. சம்பாதிக்கிற அளவுக்கு சேமிக்க முடியாது, செலவுகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். கொஞ்சம் அதை சரி செய்துக்கிறதுக்கு உண்டான வழியை பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு சேமிக்க முடியுமோ அவ்வளோ பண்ணுங்களாம். காதல் விவகாரங்கள் ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் பாவத்துல ஜூன் மாதம் பதினாலாம் தேதிக்கு மேலே போறார். ஐந்தாம் அதிபதியான புதன் பலம் அடையக்கூடிய ஒரு சூழல், கூடவே ஏழாம் அதிபதி சூரியனும் அங்கே போறார். அப்படிங்கும்போது காதல் விவகாரங்கள் உங்களுக்கு நீங்க என்னவெல்லாம் நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் கொஞ்சம் பாசிட்டிவா உங்களுக்கு நடக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை காட்டும். ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை தான் அந்த விஷயங்கள்ல நிலவும். அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தாய்க்கு எப்படி இருக்குதுன்னா முதல் பன்னெண்டு நாட்களுக்கு தாயார் ஸ்தானம் அப்படிங்கிறது சுக்கிரனுடைய வீடாகி சுக்கிரன் பலமடைகிறதுனா நல்லா இருக்கு. அதற்கு பின்பும் சுக்கிரன் பயிற்சி தான் ஆகிறாரு. அதுவும் ஐந்தாம் பாவத்துல தான் இருக்கிறாருங்க போது அங்கே தப்பு சொல்றதுக்கு உண்டான ஒரு அமைப்புகள் இல்லை. ஸோ நல்ல விஷயம்தான். நான்காம் இடம் அப்படிங்கிறது குருவினுடைய அமர்வும் இருக்கிறதுனால பெருசா தாய்க்கு தொந்தரவு வராது உங்களுடைய ஜாதக அமைப்பு படி அப்படிங்கிறது சொல்ல முடியும். தந்தை ஸ்தானம் அப்படிங்கும்போது அங்கே செவ்வாயினுடைய பார்வை இருக்குது. கொஞ்சம் ஸ்போர்ட்டிவா, ரொம்ப கொஞ்சம் ரகுடா, கொஞ்சம் கோபம் அதிகமாக வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில அவங்களுடைய தந்தை இருப்பார் அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ அதில் மட்டும் தந்தை கிட்ட கொஞ்சம் கோபதாபங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, கொஞ்சம் அனுசரித்து போகணும், கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். அப்போ இந்த மாதத்துல நிறைய பாசிட்டிவான விஷயங்களை பார்த்துட்டோம். சின்ன சின்ன நெகட்டிவான விஷயங்கள் இருக்கு இல்லையா? அப்போ அந்த நெகட்டிவா எப்படி பாசிட்டிவா மாத்திக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் கோவிலுக்கு போகலாம். அந்த கோவிலுக்கு போயிட்டு ரெண்டு நல்லெண்ணெய் தீபம், எலுமிச்சம்பழம், ரெண்டு நல்லெண்ணெய் தீபம், எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போகலாம். மஞ்சள் கொஞ்சம் வாங்கிட்டு போகலாம். மூணும் அம்பாளுக்கு கொடுத்துட்டு அம்பாள் வழிபாடு செய்துட்டு வர்றது நல்லது. ரெண்டு தீபம் போடுங்க, நல்லெண்ணெய் தீபம் போடுங்க, குறைஞ்சது ரெண்டு தீபம். இது எப்போ சார் பண்றது அப்படின்னா, நீங்க பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடு செய்துட்டு வர்றது நல்லது. இப்படி செஞ்சுட்டு வரும்போதே இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தியாகி எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவா நடக்கிறதுக்கு உண்டான சூழல் உங்க கண்ணு முன்னாடியே பார்க்க முடியும், அதை நீங்க உணர முடியும். ஸோ அப்படி ஒரு வேலை இந்த வழிபாடு உங்களுக்கு செய்து தருகிறது. மேலும் கும்பராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.